என் யாக்கோபே, என் யாக்கோபே, பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன்.
ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யாக்கோபாக கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். ஹalleluya, ஹalleluya. யாக்கோபை ஆசீர்வதித்து கர்த்தர் பெருக பண்ணினார். யாக்கோபை தெரிந்து கொண்ட கர்த்தர், பெயர் சொல்லி அழைத்த கர்த்தர் இன்றைக்கு நம் மத்தியிலே இருக்கிறார். ஹalleluya. அவர் என்ன செய்கிறார்? அவர் நட்சத்திரங்களை அவர் பெயர் சொல்லி அழைக்கிறார். கோடி கோடி நட்சத்திரம் இருக்கு. எவ்வளவு நட்சத்திரம் இருக்குது? இன்னும் மனுஷன் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கிறான். புதுசா இன்னொரு ஒரு நட்சத்திர குடும்பம் இருக்குது, இன்னும் கண்டுபிடிக்கிறான் கண்டுபிடிக்கிறான் கண்டுபிடிக்கிறான். கேலக்சிஸ், மில்கி வே கேலக்ஸி, அந்த கேலக்ஸி, இந்த கேலக்ஸி, ஏகப்பட்ட கேலக்சிஸ் இருக்குது. கர்த்தர் எல்லாத்தையும் என்ன பண்றாரா? பெயர் சொல்லி அவர் கூப்பிடுகிறார். ஹalleluya, ஹalleluya. இங்கிருந்து அநேக பெயர்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். கர்த்தரை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இங்க வர்றதற்கு முன்பாகவே நிறைய பெயர்களை கர்த்தர் எனக்கு சொன்னார். இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய பெயரை சொன்னார். ஹalleluya. கர்த்தர் உங்களுடைய பெயர்கள் பெயராக கூப்பிட்டு உங்களை வந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஹalleluya. மாத்தி மாத்திலாம் சொல்ல மாட்டாரு. ஹalleluya, ஹalleluya. உங்களை பெயர் சொல்லி அழைத்து அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். கர்த்தர் நல்லவர். பாருங்க, மே மூன்றாம் தேதி இந்த வருஷம், I mean sorry last year two thousand twenty த்ரீல கர்த்தர் ஒரு பெயரை வெளிப்படுத்தினார். நாங்கள் எங்கள் ப்ரேயர் குரூப்பில் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஃப்ரெட்ரிக் அப்படின்ற ஒரு பெயரை ஆண்டவர் சொன்னார். ஆனால் எங்கள் குரூப்பில் ஆம்பளைங்களே இல்லை, ஒன்லி லேடிஸ். ஆனால் ஆண்டவர் சொல்கிற பேர் என்னது? ஃப்ரெட்ரிக். அப்போ எப்படி நம்ம தைரியமாக சொல்ல முடியும்? அறிவு இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க இல்லையா? யாராச்சும் பெண்கள் கூட்டத்துக்கு போயிட்டு ஆண்கள் பேரை சொல்லி அழைச்சா வந்திருக்க பெண்கள் என்ன யோசிப்பாங்க? இந்த அம்மாவுக்கு லைட்டா ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு புதிதாக வந்தவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா பாருங்க, யாரை அவர் முன்குறித்திருக்கிறாரோ அவர்களை அழைக்கிற கர்த்தர், பெயர் சொல்லி அழைக்கிற கர்த்தர். சரியா? அப்ப என்ன ஆச்சுன்னா, அங்க வந்திருக்கிற ஒரு சகோதரியோட கூட ஒர்க் பண்ற டீச்சரோட பேரு ஃப்ரெட்ரிக். அவங்க எனக்கு, ஐயோ சிஸ்டர் நீங்க சொல்லும் போதே நான் மைக் ஆன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன், எனக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியல, ஸோ நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறேன்னு அவங்க என்ன பண்ணாங்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புனாங்க. ஃப்ரெட்ரிக் என்னோட கூட ஒர்க் பண்றாருன்னு. நான் என்ன சொல்லணும் அவர்கிட்ட? நான் சொன்னேன், ஆண்டவர் பேர் தான் சொல்லியிருக்கிறாரு, நீங்க ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, Jesus loves you mister Frederick. ஆண்டவர் இன்னைக்கு உங்க பேரை வெளிப்படுத்தினாரு எங்க ஜெப கூட்டத்துல, கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாருன்னு என்ன பண்ணுங்க, அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்கன்னு சொன்னேன். இப்போ அவங்க மெசேஜ் அனுப்புறாங்க. அவங்க ரொம்ப யோசிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவரோட ஒரு நபரோட நல்லா பழக்கம் இருந்தால் தானே நீங்கள் மெசேஜ் அனுப்ப முடியும். திடீர்னு ஒரு க கலீகுக்கு நீங்கள் நடராத்திரியில் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா, ஏன்னா எங்கள் ப்ரேயரே பத்தரைக்கு தான் முடியும் ராத்திரி. அப்போ அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் மெசேஜ் அனுப்பி யோசிச்சு யோசிச்சு ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி அனுப்பின உடனே அவர் வந்து அவரும் அவருடைய ஒய்ஃபும் சேர்ந்து செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லி கார் எடுத்துட்டு எங்கேயாச்சும் போய் ஏதாச்சும் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்க கார் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த மெசேஜ் வந்திருக்குது. மெசேஜ் வந்தோடனே அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அப்படி ஒரு ஷாக். எப்படி இருக்கும்ல, நீங்க மரணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கும்போது ஆண்டவர் உங்க பேர் சொல்லி கூப்பிட்டு, வாப்பா, நீ சாகிறதுக்காக அழைக்கப்படவில்லை, நீ ஜீவனோடு இருக்க வேண்டும் என்று நான் உன்னை அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க பேரை சொல்லி ஆண்டவர் சொன்னார்னா எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, என்ன என் நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் இப்படி வந்து சாக போயிட்டு இருந்தோம், கர்த்தர் உங்க மூலமா பேசியிருக்கிறாராமே, எனக்கு எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, பிரச்சனைகள்ல நாங்கள் இருக்கிறோம், எங்களை காப்பாற்றும்படியாக கர்த்தர் இறங்கி இருக்கிறார், கர்த்தர் என்னை நேசிக்கிறாருங்கிறத நான் இன்னைக்கு உணர்ந்து கொண்டேன் என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி மரணத்திற்கு நேராக போய் கொண்டிருந்தவங்க காரை திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு எங்களோட பிரேயர் குரூப்ல நல்ல ஒரு விசுவாசியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெயர் சொல்லி அழைக்கிற கர்த்தர். இப்போ ரீசெண்டா பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி என்ன ஆச்சுன்னு சொன்னா, நான் எங்க வீட்டில் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி நடத்துறோம். அதுக்காக வெளியில இருந்து ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு நாள் நாங்கள் பிள்ளைங்களுக்கு மேஜிக் ஷோலாம் பண்ணி பப்பட் ஷோலாம் நாங்கள் பண்ணட்டுமா அப்படின்னு ஒரு மினிஸ்ட்ரியிலேருந்தே ஒரு ஐயா எங்களுக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க அவங்க கேட்டிருந்தாங்க. சரி வரட்டும், இந்த பிள்ளைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்கள வர வைத்தோம். வர வர்றதுக்கு முத நாள் அவங்க சண்டே ஈவினிங் வந்து என்ன பண்ணணும்னா சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரியில் அவங்க வந்து பண்ணணும். பன்னெண்டு மணிக்கு அவங்க வராங்க மத்தியானம். அந்த டைம் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருந்தோம். முத நாள் ராத்திரி எனக்கு யூஎஸ்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறோம், நீங்கள் ஜெபிப்பீங்களா அப்படி இப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன். நடராத்திரியில் ஜெபம் பண்ணிட்டு நான் தூங்க போகிறேன். ஆண்டவர் வந்து ஒரு பேர் சொல்கிறார், செனோரேனா, செனோரேனா அப்படின்றார். நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டதே இல்லை. இது என்னடா புதுசா இருக்கு, செனோரேனா செனோரேனான்றார் ஆண்டவர்னு. ஒருவேளை யாரையோ எழுப்புவார் போல ஆண்டவர் யூஎஸ்ல இருந்து நம்மளுக்காக ஊழியத்தை தாங்கும்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டேன். அடுத்த நாள் சபைக்கு காலையில ஆராதனையில போய் உட்கார்றேன். ஆண்டவர் சொல்றாரு செனோரேனா செனோரேனா. இன்னும் மறுபடியும் சொல்றாரு, ஓ ரெண்டு தடவை ஆண்டவர் நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க வராங்க. வந்தவங்க பேரும் எனக்கு தெரியாது, அவங்க மினிஸ்ட்ரி நேமும் எனக்கு தெரியாது, தெரிந்தவங்க கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட்டோம். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐயா அம்மா உங்க பேர் என்னன்னு நீங்க சொல்லவே இல்லையேன்னு அவரு, நான் ஸ்டீஃபன், என் ஒய்ஃப் பேர் இது அப்படின்னு சொன்னாரு. சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் சாப்பிட்டோம். அவர் ரெண்டு பெண் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருந்தார். சரியா? அப்போ போகும்போது நான் கேட்டேன், ஏம்மா வந்து சாப்பிட்டுட்டு போறீங்களேம்மா, உங்க பேர் என்னன்னு சொல்லாம நீங்க பாட்டுக்கு என் வீட்டில் வந்து சாப்பிட்டு போறீங்களே, இது நியாயமா அப்படின்னு நான் கேட்டேன். உடனே மொத பொண்ணு என் பேரு செனோரேனா அப்படின்னுச்சு. சொல்லிட்டு அது போயிடுச்சு. சொல்லிட்டு என்ன பண்ணிடுச்சு, வீட்டுல இருந்து போயிட்டா.
எனக்கும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சுட்டு, ஆமா இந்த பொண்ணு ஏதோ ஒரு பேர் சொல்லுச்சே, இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. ஏன்னா எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தல நான் கொஞ்சம் டைப் பண்ணி வைப்பேன். ஏன்னா சில சமயம் மறந்துடுவோம் இல்லையா, ஆண்டவர் நிறைய பேசும்போது நம்ம மறந்துடுவோம். அப்போ டேட் இதெல்லாம் போட்டு சம்டைம்ஸ் சேவ் பண்ணி வைப்பேன். அந்த மாதிரி இதை நான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன். உடனே திரும்ப அவங்க வீட்டுக்கு, அவங்க கூட்டிகிட்டு வந்தவங்க வீட்டுக்கு கால் பண்ணி, அந்த மூத்த பொண்ணோட பேர் என்ன, திரும்ப ஒரு தடவை அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் ஃபோனை கொடுங்க நான் பேசணும். அந்த பொண்ணு சொல்லிச்சு, என் பேர் செனோரைனா. இங்க பாரு, கர்த்தர் நேத்தே என்ன பண்ணிட்டாரு, உன் பேரை எனக்கு வெளிப்படுத்திட்டாரு. கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஊழியத்திற்கு அழைப்பார் என்று சொன்னால் அவர் உங்களை பெயர் சொல்லி கூப்பிடுவார். ஹல்லேலூயா. உங்க பெயர்களை சொல்லி, மகனே மகளே, நீ ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறாய், நீ என் ஊழியத்தை செய். அப்ப நான் அவங்க தாயாருக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தேன். நான் சொன்னேன், ஊழியக்காரங்களை எழும்ப விடாதபடி பிரச்சனை பண்றது தான் பிசாசோட தந்திரம். ஊழியக்காரங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களை பாருங்களேன், எப்பயுமே நல்லா சுற்றுவாங்க, நல்லா பொய் சொல்லுவாங்க, நல்லா என்ன பண்ணுவாங்க, சேட்டை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து சபை மக்கள்லாம் ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அவங்க சபையில பாஸ்டரோட பிள்ளைய கர்த்தருக்குள்ள வழி நடத்துவாங்க. நீங்க நிறைய ஊழியக்காரங்களோட சாட்சிகளை கேட்டீங்கன்னா அவங்க வீட்டுல இதுதான் நடக்கும். அப்ப நான் சொன்னேன், சகோதரியே, நீங்க உங்க பொண்ணு வந்து ஊழியத்திற்காக கர்த்தரால தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போதான் அவங்க வாலிப பிரயாயத்துக்குள்ள என்ன பண்றாங்க, என்டர் பண்றாங்க. நீங்க ரொம்ப கவனமாக உங்களுடைய மகளை நீங்க என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்க உங்க பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் கொடுமையான காலத்திற்குள்ளாய் இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறது. திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்ல போறாங்க. இனி வர ஜெனரேஷன்ல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, திருமணம் நடக்காது, திருமணம் நடந்தாலும் குழந்தை பெத்துக்க மாட்டாங்க. இப்படிதான் மேலை நாடுகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு திருமணம்? நோ கமிட்மெண்ட், வாங்க சேர்ந்து வாழலாம், லிவிங் டுகெதர். உன் கூட பத்து வருஷம், இன்னொரு ஒருத்தையோட பத்து வருஷம், இன்னொருத்தவனோட பத்து வருஷம். இப்படிதான் டெவலப்டு நேஷன்ஸ்ல நிறைய குடும்பங்கள் இருக்கிறாங்க. அவங்கள குடும்பங்கள்னு சொல்ல முடியாது, வாழ்ந்து கொண்டிருக்காங்க. No commitment. அப்போ நம்மளுடைய சமுதாயமும் அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. நிறைய மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல இது ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்குது. நீங்க ஒரு ஃபேமஸான ஒரு கொலை கேஸ் நடந்துச்சு டெல்லியில. அந்த பொண்ணு அவங்க பெற்றோருக்கு தெரியாம ஒரு நபரோட லிவிங் டுகெதர்ல இருந்ததுனால அவன் என்ன பண்ணான், வெட்டி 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 துண்டு துண்டாக்கி, இது பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. I don't remember her name. ஆனா இப்படி ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. பாருங்க, பிசாசு என்ன பண்ணுவான், வருங்காலத்துல வாலிபர்களுக்கு பெரும் சோதனையின் காலம். ஏன்னா ஆண்டவர் வாலிப சேனையை எழுப்ப போகிறார். தமக்காக அவர் ஒரு வாலிப சேனையை எழுப்பும் போது அதுல இருந்து கொஞ்சம் பேரை இழுத்துட்டு போறதுதான் யாரோட வேலை, யாரோட தந்திரம், பிசாசோட தந்திரமாக இருக்கிறது. எனவே உங்க வீட்டுல இருக்கிற உங்க வாலிப பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பாருங்க, அடுத்து நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் துபாய் போகிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு ஒரு பெயரை வெளிப்படுத்தினார், எஸ்தர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அங்கே போனோடனே நான் அவங்கள வந்து மீட் பண்ணேன். அவங்க என்னை தேடி வந்திருந்தாங்க. சிஸ்டர், என் பேரை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தினாராமே, நான் வந்து நான் அவங்கள பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்தாங்க. வந்தவங்க கிட்ட நான் பேசும்போது அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் சொல்றாரு அவங்களுக்கு ஜெபிக்கும் போது, நீ ஒரு குழந்தைக்கு தாயாக போகிறாய் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கா டவுட்டு, சிரிப்பு, நக்கல் சிரிப்பு இல்லையா, நடக்காத ஒன்றை இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, என் ஹஸ்பண்டு இந்தியாவில் இருக்கிறாரு, நான் இங்கே துபாயில் இருக்கிறேன், எங்களுக்குள்ள மனஸ்தாபம், எங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நோ சான்ஸ், அவரும் நானும் மீட் பண்ணவே முடியாதே, இதுல எங்கிருந்து குழந்தை பிறக்கும், நீங்க என்ன காமெடி பண்றீங்களா? நான் சொன்னேன், இல்ல, உங்க கையில அழகான பெண் குழந்தையை நான் பார்க்கிறேன், அது உங்க கையை பிடிச்சிட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்குது, அதை நான் பார்க்கிறேன், நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு குழந்தை கொடுக்க போகிறார். வயதும் அவங்களுக்கு ஆகிவிட்டுச்சு பாருங்க, அவங்களோட வயதும் ஃபார்ட்டியை கிராஸ் பண்ணிட்டாங்க. எப்படி நடக்கும்? நடக்கும். கர்த்தர் சொன்னால் எல்லாம் ஆகும். ஹல்லேலூயா. உங்களுடைய வயது ஒரு நம்பர் தான் ஆண்டவருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நூறு ஆபிரகாமுக்கு, ஆனா ஆண்டவருக்கு அது ஜஸ்ட் அ நம்பர். ஹல்லேலூயா. நூறு வயதிலும் ஒரு குழந்தையை கொடுத்து ஒரு பெரிய சந்ததியை இன்றைக்கும் உயிரோட வைக்க முடியும்னு சொன்னா, உங்க வாழ்க்கையில பிசாசு தடுத்து கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் ஓபன் பண்ண கர்த்தராலே முடியும். ஹல்லேலூயா. பாருங்க, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நான் சொல்லிட்டு வந்தேன். வித்தின் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் அவங்க ஹஸ்பண்ட் தேடி வந்தார். She got pregnant. Now she is with four years kid. நான் வந்து அவங்கள போய் பார்க்கும்போது அந்த குழந்தைய அவங்க இந்த தடவை நான் போகும்போது அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த ஆன்ட்டி தான் உனக்கு என்ன பண்ணாங்க, உன்னை தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. உடனே அது வேகமாக thank you aunty. அதுக்கு ஒன்றும் புரியலை, அதுக்கு என்ன பண்ணல, ஒன்றும் புரியல. She was a very cute baby. நல்லா பாட்டு பாடிட்டு இருந்தா. பாட்டு பாடிட்டு thank you aunty, உங்களால தான் நான் பிறந்தேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிச்சு. என்னால் நீ பிறக்கலமா, நீ தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாக யார் உன்னை அழைத்து விட்டார்? கர்த்தர் உன்னை தனக்காக தெரிந்து கொண்டு விட்டார். ஹல்லேலூயா. எந்த மனிதன் தடுத்தாலும், உன் அப்பாவே நினைச்சாலும் உன்னை இந்த பூமியில பிறக்க விடாம என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. உன் தாயே நினைத்தாலும் உன்னை தடுக்க முடியாது. நீ இந்த பூமியில பிறக்கணும்ன்றது கர்த்தருடைய சித்தமாயிருக்கும்னு சொன்னா அதை யாரும் எவரும் தடுக்க